அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தையொட்டி வந்து தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பள்ளி மாணவர்களுக்கு 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பாட புத்தகங்களை வந்து தயாரிக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வந்து என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவினுடைய பிரிவினைக்கு வந்து காங்கிரஸ், முகமது அலி ஜின்னா, மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்த மூன்று பேர் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காரணம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு துணை பாடக்குறிப்பை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அமைப்பு வந்து வெளியிட்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய இந்த பாடநூல்களை தயாரிக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவினுடைய பன்முக தன்மையின் மீது RSS வந்து ஒரு 100 ஆண்டு காலமாக, அது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த இந்தியாவுடைய பன்முக தன்மையின் மீது ஒரு நீண்ட போரை அது வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசு எந்திரம் அதனுடைய கையில் கிடைத்தவுடன் அந்த போரை தீவிரமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடத்துது. அதாவது இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைத்து அந்த இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு சித்தாந்தத்தை அது வந்து கட்டமைக்கிறது RSS. அதனுடைய விளைவு தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் அந்த பயிற்சி நிறுவனத்தினுடைய இந்த கூற்று, தேச பிரிவினைக்கு காங்கிரஸ், ஜின்னா, மவுண்ட் பேட்டன் தான் காரணம்னு சொல்லிட்டு. ஆனா வரலாற்று உண்மை என்ன வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஏற்கனவே பல வீடியோக்கள்ல வந்து நான் பேசியிருக்கிறேன். இந்தியாவுடைய புகழ்பெற்ற சட்ட மேதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நுரானி, அவர் RSS இந்தியாவிற்கு RSS, India RSS அச்சுறுத்தல் அப்படின்ற ஒரு நூலை வந்து RSS நீண்ட வரலாற்றை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஆய்வு செய்து அதுல வந்து எழுதியிருக்கிறாரு. அந்த நூல்லே அவர் வந்து குறிப்பிட்டிருந்தான்னு சொன்னா, அதாவது பிரிட்டிஷார் ஜின்னா சொல்வதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா இரு தேசம் என்று, முஸ்லிம்களுக்கான ஒரு தேசம், இந்துக்களுக்கான ஒரு தேசம் என்ற கொள்கையை வந்து பேசியவர் யாருன்னு சொன்னா இந்து மகாசபையினுடைய முக்கிய தலைவர்களாக ஒருவராக இருந்த லாலா லஜபதி ராய் தான். அதாவது 1899லேயே லாலா லஜபதி ராய் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருந்த இருதேச கொள்கையை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசியிருக்கிறார். 1924ல அதற்கான திட்டத்தையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் முன்மொழிந்திருக்கிறார். அதாவது முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய வங்காளத்தை பிரித்து கிழக்கு வங்காளத்தை ஒரு மாநிலமாகவும், சிந்து மாநிலத்தை ஒரு மாநிலமாகவும், பஞ்சாபினுடைய மேற்கு பகுதியை, முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய பஞ்சாபினுடைய மேற்கு பகுதியை பிரித்து அதை ஒரு மாநிலமாகவும், பதான் இதை ஒரு முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய பதான் அப்படி இப்படி முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியெல்லாம் பிரித்து ஒரு மாநிலமாக அமைக்க வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னேன்னு சொன்னா, இதெல்லாம் வந்து ஒன்றுபட்ட இந்தியா என்ற நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லல. முஸ்லிம்கள் அல்ல, ஒன்னே முஸ்லிம்கள் அல்லாத இந்தியா, முஸ்லீம் இந்தியா, இந்த ரெண்டு இந்தியா அப்படின்றதுதான் நோக்கம் அப்படின்ற அவர் தெளிவாகவே பேசுறாரு, பேசியிருக்கிறாரு. இந்த 1924ல இந்த லாலா லஜபதி ராய் முன்வைத்த இந்த திட்டமோ 1947ல மவுண்ட் பேட்டன் வைத்த இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கான திட்டமும் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒன்னாவே ஒத்து போகுதுன்னு சொல்லி நுரானி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய நூல்ல மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இதை வந்து என்னன்னு சொன்னா RSSக்கு சுதந்திரத்திற்கு, அதாவது மோடி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆகஸ்ட் 15 வந்து ஒரு பிரிவினைவாத பயங்கரவாத தினம் என்று அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நினைவுபடுத்துறாங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தான் அந்த பிரிவினையின் போது மிகப்பெரிய மத கலவரங்கள் நடைபெற்றது. இந்த மத கலவரங்கள்ல பெரிய அளவுக்கு ரோல் பண்ணது யாருன்னா RSS தான். RSS அந்த அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய அளவுக்கு ரோல் பண்ணுச்சு. அதாவது 1900 அந்த RSS துரோக வரலாறு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குன்னு சொன்னா அதே நுரானி அந்த நூல்ல RSS இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் நூல்ல அவர் வந்து தெளிவா சொல்றாரு. 1940ல லாகூர்ல தான் முஸ்லீம் லீக் அவங்களுடைய மாநாட்டுல அந்த பாகிஸ்தான் என்ற தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை தீர்மானத்தை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைவேற்றுகிறார்கள். எப்போ? 1940 தான். ஆனா லாலா லஜபதி ராய் 1899ல பேசுறது மட்டும் இல்லாம 1924ல அதுக்கான திட்டத்தையும் முன்வைத்தார் இந்து மகாசபையினுடைய தலைவர் அவரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேசுறது இந்த தனி பாகிஸ்தான் வேண்டும் என்று இந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு சொன்னா, பாகிஸ்தான் அந்த முஸ்லீம் லீக் அந்த கட்சியினுடைய வங்கத்தினுடைய முதல்வராக இருந்த ஹக்கீம் ஏஜே வந்து ஹக்கீம் என்று சொல்லக்கூடியவர். அந்த ஹக்கீம் வந்து அதாவது ஏஜே பகதூர் ஹக்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் தான் வந்து பாகிஸ்தானை முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியான அந்த பாகிஸ்தானை தனிநாடாக பிரிக்க வேண்டும் என்று முஸ்லீம் லீக் மாநாட்டில் 1940ல முன்மொழிந்தவர். இந்த ஹக்கீம் தான் வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு சுதந்திர இந்தியா, பிரிட்டிஷ் ஆட்சி நடந்த இந்தியாவில வங்காளத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாரு. இந்த வங்காளத்தினுடைய முதலமைச்சர் அந்த ஹக்கீமினுடைய எந்த இந்தியாவை பிரித்து பாகிஸ்தான் என்ற தனிநாடு உருவாக்க வேண்டும் என்று 1940ல லாகூர்ல முஸ்லிம் லீக் மாநாட்டுல முன்மொழிந்த அந்த ஹக்கீமினுடைய அமைச்சரவையில RSS சேர்ந்த அதனுடைய அரசியல் பிரிவு இன்றைய பாரதிய ஜனதா, அன்றைய ஜனசங்கம், அந்த ஜனசங்கத்தின் சார்பாக முஸ்லீம் லீக்கினுடைய அமைச்சரவையிலே பங்கெடுத்தவர் யாருன்னா இந்த சியாம் பிரசாத் முகர்ஜி. அவர் ஜனசங்கத்தினுடைய தலைவர். ஆக இந்திய இது மட்டும் இல்ல, RSS உடைய வரலாறு என்பது என்னன்னா, அது இந்த சியாம் பிரசாத் முகர்ஜி வந்து என்ன பண்றாருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, 1942ல ஆகஸ்ட் 8ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி வந்து வெள்ளையனே வெளியேறு என்ற திட்ட அந்த போராட்டத்தை அறிவிக்கும் போது இந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்று சியாம் பிரசாத் முகர்ஜி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வங்காள கவர்னருக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. அதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த RSS வந்து அந்த அரசு எந்திரத்தை கையில் கிடைத்தவுடன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பன்முகத்தன்மை கொண்ட இந்த வரலாற்றை வெறுப்பு, அதனுடைய வெறுப்பு சித்தாந்த வரலாற்றை அந்த இடத்துல வந்து பொருத்துவதற்கான அனைத்து நடைமுறை வேலைகளையும் அது வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம வந்து கவனத்தில் கொண்டு இந்த RSS உடைய இந்த பொய்யான வரலாற்றை, இந்த பொய்யான வெறுப்பு சித்தாந்தத்தை வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில் நம்ம அம்பலப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்துல வந்து நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன்.